Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். விரைவில் மாகாண சபை தேர்தல், அரச தரப்பு அறிவிப்பு. கோர விபத்து தொடர்பில் வைத்தியர்கள் வெளியிட்ட அதிர்ச்சி தகவல், மேலும் பலர் ஆபத்தான நிலையில். எல்ல விபத்தில் உயிரிழந்தவர்கள் தொடர்பில் வெளியான தகவல், ஒருவர் மாயம். எல்ல வெள்ளவாய விபத்து தொடர்பில் போலீசார் விடுத்துள்ள தகவல். நாட்டை உலுக்கிய பாரிய விபத்து, ஒருவர் அதிரடி கைது. நள்ளிரவில் இலங்கையை உலுக்கிய வெள்ளவாய விபத்து, வரவழைக்கப்பட்ட உலங்கு வானூர்திகள். லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு சஜித்திற்கு அழைப்பு. அரிசி விலையை மீறுபவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை. எல்ல விபத்துக்கு முன் மகிழ்ச்சியாக புகைப்படம் எடுத்த பயணிகள் சோகத்தில் முடிந்த பயணம். செம்மணி தொடர்பில் அமைச்சர் நலிந்த வெளியிட்டுள்ள அறிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். மாகாண சபை தேர்தல் நிச்சயம் நடத்தப்படும் என பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் தேர்தலுக்கு நாம் அஞ்சவில்லை என்றும் பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் முறைமை மாற்றம் தொடர்பில் சட்டம் இயற்றப்பட்டிருந்தாலும் எல்லை நிர்ணய அறிக்கை சபையில் நிறைவேற்றப்படவில்லை. எனவே பழைய முறைமையின் கீழ் தேர்தலை நடத்துவது பற்றி பரிசீலிக்கப்படுகின்றது. இணக்கமட்டப்பட்டால் அது தொடர்பான சட்ட திருத்தம் சபையில் முன்வைக்கப்படும். தேர்தலுக்கு நாம் அஞ்சவில்லை, அதனை நடத்தும் நிலைப்பாட்டிலேயே இருக்கின்றோம் என பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை மாகாண சபை தேர்தல்களை நடத்துவதற்கு எந்த ஒரு வேலை திட்டமும் இடம்பெறவில்லை என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத் தலைவரும் இ பி ஆர் எல் எஃப் அமைப்பின் தலைவருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் அண்மையில் குற்றம் சாட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. எல்ல வெள்ளவாய வீதியில் நேற்று இடம்பெற்ற பேருந்து விபத்தில் காயமடைந்த மேலும் பத்து பேரின் நிலைமை மிகவும் மோசமாக உள்ளதாக பதுளை மருத்துவமனையின் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் உதவி செயலாளர் பாலித ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இதேவேளை விபத்திற்கு காரணமான ஜீப் வண்டியின் சாரதியும் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் காயமடைந்தவர்களில் பெரும்பாலானோர் கைகால்களை இழந்துள்ளனர். காயமடைந்தவர்களில் எட்டு பேர் சிறுவர்கள் என்றும் அவர்களின் நிலைமை மோசமாக இல்லை எனவும் மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் உதவி செயலாளர் பாலித ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார்.
இன்று அதிகாலை நான்கு மணி வரை காயமடைந்தவர்களையும் இறந்தவர்களையும் தேடும் பணிகள் இடம்பெற்றதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இடிபாடுகளுக்கு இடையில் மேலும் உடல்கள் சிக்கியிருக்கலாம் என்று சந்தேகிப்பதாகவும் மருத்துவர் கூறினார். விபத்தில் இறந்தவர்களின் எண்ணிக்கை பதினைந்தாகவும் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை பதினாறாகவும் அதிகரித்துள்ளது. தீவிர சிகிச்சை பிரிவில் எத்தனை பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர் என்பதை இன்னும் சரியாக சொல்ல முடியாது எனவும் பிற்பகலுக்குள் சரியான எண்ணிக்கை அறிவிக்கப்படும் எனவும் மருத்துவர் தெரிவித்துள்ளார். நேற்றிரவு சுமார் ஒன்பது மணியளவில் வெள்ளவாய நோக்கி சென்ற பேருந்து எல்ல போலீஸ் பிரிவில் இருபத்தி மூன்றாவது மற்றும் இருபத்தி நான்காவது கிலோமீட்டர் தூண்களுக்கு இடையிலான வீதியில் எதிரே வந்த ஜீப் மற்றும் பாதுகாப்பு இரும்பு வேலியில் மோதி ஆயிரம் அடி பள்ளத்தில் விழுந்தது. விபத்தில் சிக்கிய பேருந்தின் ஓட்டுநருடன் முப்பது பயணிகள் இருந்ததாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த விபத்தில் பேருந்தின் ஓட்டுநர் உட்பட ஆறு ஆண்கள் மற்றும் ஒன்பது பெண்கள் உயிரிழந்துள்ளனர். காயமடைந்த ஆண்கள் ஆறு பெண்கள் ஐந்து ஆண்கள் மூன்று சிறுவர்கள் மற்றும் இரண்டு சிறுமிகள் சிகிச்சைக்காக பதுளை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். எல்ல வெள்ளவாய பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற விபத்தில் சிக்கிய பெண்ணொருவரை காணவில்லை என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது. எல்ல வெள்ளவாய வீதியில் இரவு ஒன்பது மணிக்கு பிறகு இந்த கோர விபத்து சம்பவித்தது. இதன்போது பதினைந்து பேர் உயிரிழந்த நிலையில் பதினெட்டு பேர் வரையில் படுகாயமடைந்திருப்பதாகவும் கூறப்பட்ட நிலையில் தங்காலை மாநகர சபையின் செயலாளர் டி டபிள்யூ கே ரூபசேன உட்பட நகர சபையின் பனிரெண்டு ஊழியர்கள் இதில் உயிரிழந்துள்ளனர். இவர்களும் இரண்டு சிறு குழந்தைகளும் மற்றும் பேருந்து சாரதியும் உள்ளடங்குகின்றனர். விபத்தில் காயமடைந்த பதினெட்டு பேர் பதுளை போதனா மருத்துவமனை, பண்டாரவளை மற்றும் தியத்தலாவை மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தங்காலை மாநகர சபை ஊழியர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினரை ஏற்றிச் சென்ற சுற்றுலா பேருந்தே இவ்வாறு விபத்துக்குள்ளானது. காயமடைந்தவர்களை மீட்க போலீசார், ராணுவம், விமானப்படை, தீயணைப்புத்துறை அதிகாரிகள் மற்றும் அப்பகுதி மக்கள் பெரும் முயற்சிகளை மேற்கொண்டனர். எல்ல வெள்ளவாய வீதியில் ஏற்பட்ட பேருந்து விபத்தில் காயமடைந்தவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டிருந்த இரண்டு பேர் உயிரிழந்ததாக சமூக ஊடகங்களில் பல்வேறு தகவல்கள் பரவி வருகின்றன. எனினும் மீட்பு பணிகளில் ஈடுபட்டிருந்த எவரும் உயிரிழக்கவில்லை என எல்ல போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். மீட்பு பணிகளில் ஈடுபட்டிருந்த இரண்டு பேர் காயமடைந்து சிகிச்சைக்காக பதுளை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த விபத்தில் பதினைந்து பேர் உயிரிழந்ததாகவும் பதினாறு பேர் காயமடைந்ததாகவும் போலீசார் தற்போது உறுதிப்படுத்தியுள்ளனர்.
எல்ல வெள்ளவாய வீதியில் நேற்றிரவு இடம்பெற்ற பாரிய பேருந்து விபத்து தொடர்பாக ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த பேருந்து எல்ல திசையிலிருந்து வெள்ளவாய திசை நோக்கி பயணித்த போது எதிரே வந்த ஜீப் வண்டியில் மோதி பள்ளத்தில் பாய்ந்து கவிழ்ந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இந்த நிலையில் விபத்து தொடர்பாக குறித்த ஜீப் வண்டியின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேற்றிரவு ஒன்பது மணியளவில் இடம்பெற்ற இந்த பேருந்து விபத்தில் பதினைந்து பேர் உயிரிழந்துள்ளனர். சுற்றுலா சென்று திரும்பிக் கொண்டிருந்த தங்காலை நகரசபை பணியாளர்கள் குழுவை ஏற்றி சென்ற பேருந்து இருநூறு மீட்டர் பள்ளத்தாக்கில் விழுந்ததால் இந்த விபத்து ஏற்பட்டது. எல்ல வெள்ளவாய வீதியில் நேற்று ஏற்பட்ட பேருந்து விபத்தில் காயமடைந்தவர்களுக்கு உதவுவதற்காக தியத்தலாவ விமானப்படையானது எம் ஐ பதினேழு ஹெலிகாப்டரையும் வீரவில விமானப்படை தளத்தில் பெல் நானூற்றி பனிரெண்டு ஹெலிகாப்டரையும் தயார் நிலையில் வைத்து இறக்கியுள்ளது. விபத்தில் காயமடைந்தவர்களை ஹெலிகாப்டர் மூலம் கொழும்புக்கு கொண்டு செல்ல அல்லது தேவையான மீட்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள உதவுவதற்காகவே விமானப்படை அழைக்கப்பட்டுள்ளதாக ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. எதிர்க்கட்சித் தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவருமாகிய சஜித் பிரேமதாச கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாக உள்ளதாக கொழும்பு தகவல்கள் தெரிவிக்கின்றன. கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டுக்கு அமைய அவர் அழைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான ஸ்ரீகொத்தவில் அபிவிருத்தி நடவடிக்கைகளுக்காக அரச நிதி பயன்படுத்தப்பட்டதாக முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நுகர்வோர் விவகார அதிகார சபையினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதல் ஆகஸ்ட் மாதம் வரை முன்னெடுத்த சோதனைகளூடாக நீதவான் நீதிமன்றங்களில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகள் மூலம் இருநூற்றி பதினோரு மில்லியன் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் நடத்தப்பட்ட மொத்த சோதனைகளின் எண்ணிக்கை பதினான்காயிரத்து அறுநூற்றி எண்பத்தி இரண்டு ஆகும். அதன்படி அரிசி சந்தைகளில் இரண்டாயிரத்தி எண்ணூறு சோதனைகள் நடத்தப்பட்டுள்ளதுடன் அவற்றில் அதிக விலைக்கு அரிசி விற்பனை தொடர்பான தொள்ளாயிரத்து பதினைந்து சோதனைகளும் அடங்கும். இந்த அரிசி சோதனைகள் தொடர்பாக நீதிமன்றங்களினால் தொன்னூற்றி ஐந்து மில்லியன் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அதிக விலைக்கு அரிசி விற்பது நுகர்வோர் விவகார அதிகார சபை சட்டத்தின் கீழ் ஒரு கடுமையான குற்றமாவதுடன் குற்றவாளிகளுக்கு குறைந்தபட்சம் ஒரு லட்சம் ரூபாய் முதல் ஐந்து லட்சம் ரூபாய் வரை அபராதம் அல்லது ஆறு மாதங்கள் சிறை தண்டனை அல்லது இரண்டும் விதிக்கப்படலாம். நிறுவனங்களுக்கு குறைந்தபட்ச அபராதம் ஐந்து லட்சம் ரூபாய் ஆவதுடன் நீதிமன்றங்களினால் ஐந்து மில்லியன் ரூபாய் வரை அபராதம் விதிக்க அதிகாரம் உள்ளது. அரிசி வர்த்தகத்தில் ஈடுபட்டுள்ள அனைத்து தரப்பினர்களும் சட்டத்திற்கு இணங்கி வர்த்தமானி விலைகளை பராமரிக்க பொறுப்புடன் செயல்படுமாறு நுகர்வோர் விவகார அதிகார சபை கோரியுள்ளது.
இலங்கையில் நேற்றிரவு நடந்த துயரமான பேருந்து விபத்துக்கு சற்று முன்பு எல்லவில் எடுக்கப்பட்ட தங்காலை நகராட்சி மன்ற ஊழியர்களின் பல புகைப்படங்கள் வெளியாகியுள்ளது. சுற்றுலா சென்ற தங்காலை மாநகர சபை ஊழியர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினரை ஏற்றிச் சென்ற பேருந்தே இவ்வாறு விபத்துக்குள்ளானது. எல்லவிலிருந்து புறப்படுவதற்கு முன்பு சுமார் முப்பது பேர் கொண்ட குழு ஒன்றாக போஸ் கொடுப்பதை படங்கள் காட்டுகின்றன. சில மணி நேரங்களுக்கு பிறகு அவர்கள் பயணித்த தனியார் பேருந்து எல்லவெல்லவாய பிரதான சாலையில் ஆயிரம் அடி பள்ளத்தில் கவிழ்ந்ததில் அவர்களின் சுற்றுலா சோகத்தில் முடிந்தமை பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. செம்மணி மனித புதைகுழி விவகாரத்தில் அரசு தலையிடாது, ஆனால் போலீஸ் விசாரணைகள் மற்றும் நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு தேவையான வசதிகள் அனைத்தும் செய்து கொடுக்கப்படும். நீதிமன்றத்துடன் தொடர்புடைய விவகாரத்தில் அரசின் தலையீடு தேவையற்றதாகும் என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தது. அந்த அறிக்கையில் செம்மணிக்கு சுயாதீன விசாரணை பொறிமுறையை நிறுவுமாறு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. அத்தோடு சர்வதேச நிபுணத்துவத்தின் அவசியமும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பில் கொழும்பில் உள்ள அரசு தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டை மேற்கண்டவாறு கூறிய அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ மேலும் குறிப்பிடுகையில், செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் நீதிமன்ற நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன. எனவே அதனுடன் தொடர்புடைய விடயங்கள் நீதிமன்றத்துக்கே அறிவிக்கப்படும். நீதிமன்றம் சுயாதீனமான நிறுவனமாகும் என்பது அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. எனவே நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கான வசதிகள் அரசால் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக விசேட குழு ஒன்றினால் அதற்குரிய நடவடிக்கைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. மறுபுறம் போலீஸ் விசாரணைகளும் இடம்பெற்று வருகின்றன. நீதிமன்றத்துக்கு அறிவிக்குமாறு அதற்கான தினம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அவற்றுக்கு நாம் இடமளித்திருக்கின்றோம். அதற்கமைய அந்த விவகாரத்தில் நியாயமான செயற்பாடுகள் இடம்பெற்று வருவதாக நம்புகின்றோம் என குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.